குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, இணைச்சட்டம் 32:39 பார்க்கிறோம். நானே இருக்கிறவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்பதை இப்பொழுது உணர்ந்து கொள்ளுங்கள். கொல்பவரும் நானே, உயிரளிப்பவரும் நானே, காயப்படுத்துபவரும் நானே, குணமளிப்பவரும் நானே. என் கைகளிலிருந்து விடுவிப்பார் எவரும் இரார். குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய உயிர் மூச்சு ஆண்டவருக்குரியது. நாம் அவருடைய சாயலில் உருவில் படைக்கப்பட்டவர்கள். அவரால் அன்றி இந்த உலகத்தில் ஒன்றும் நடக்காது, நடக்க முடியாது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்மை படைத்தவர் நம்மை அன்பு செய்கிறார். நம்மை உயிர் கொடுத்தவர், உருவாக்கியவர் நம் கூட இருக்கிறார். நம்மை சுமப்பார். நன்மைகளை கண்டிப்பாக காணச் செய்வார். ஆமென்.